ஏவப்பட்ட வந்து பலம் உள்ளதாக இருந்துச்சுன்னா என்ன செய்ய முடியாது அதை விரட்ட முடியாது அப்ப இத சரி செய்யணும் அப்படின்னா மிக ஒரு பலமான ஒரு பேக்ரவுண்ட் இருக்கணும் இறைவன் சார்ந்த ஒரு பேக்ரவுண்ட் நம்மளுக்கு அந்த பவர் இருந்தால் மட்டும்தான் அந்த செய்தானை எதிர்கொள்ள முடியும் இப்ப நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த ஷைத்தான் வந்து என்ன கதர் சிட்டு என்னை உற்று நான் போயிடுறேன் போயிடுறேன் அப்படின்னு ஏன் அதை அப்படி சொல்லுதுன்னா அந்த நம்ம எந்த பேக்ரவுண்டை கொண்டு செய்கிறோமோ அதை கொண்டு தான் அது பயந்து என்ன செய்யும் வெளியாகும் அதனால இந்த மாதிரி நீங்க யாரும் யோசிக்க தேவையில்லை என்னை யாரு எப்படிப்பட்ட செய்வனையில பாதிச்சிருந்தாலும் நீங்க என்ஷல்லாம் கூட்டிட்டு வாங்க உங்க கண்ணு முன்னாடியே இறைவனுடைய கிருபையை கொண்டு நாம் அதை பரிசுத்தப்படுத்தி கொடுப்போம் இன்ஷால்லாம்